இறையேசுவில் அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோரும் நாளை முதல் தவக்காலத்தை தொடங்க இருக்கிறோம். இது அனைவரும் அறிந்ததே. தவக்காலத்தின் முதல் நாள் தான் சாம்பல் புதன். அப்படின்னா சாம்பல் புதன் அது என்ன? இது தவக்காலத்தின் முதல் நாளாகும். மேலும் இது நம்முடைய இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவுக்கு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு முன்பாக இது வருகிறது. சாம்பல் புதன் என்பதன் அர்த்தம் லத்தீன் சடங்குகளின் நம்முடைய ரோமன் கத்தோலிக்க திரு அவையின் தேவாலயங்கள் தங்களை தாமே சுய பரிசோதனை, மனம் திரும்புதல் மற்றும் திருப்பலியிலே கலந்து கொள்ளுதல், உண்ணா நோம்பிருத்தல் மற்றும் கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை சிறப்பாக புரிந்து கொள்ள நம்முடைய திரு அவையின் உறுப்பினர்கள் தங்களை தயார்படுத்த இந்த சாம்பல் புதன் முதல் இந்த சாம்பலை பூசி அதை ஆரம்பிக்கிறார்கள். முந்தைய ஆண்டு அந்த குருத்தோலை பவனியின் போது பயன்படுத்திய அந்த குருத்தோலைகளை எரித்து அதன் சாம்பலானது ஆசீர்வதிக்கப்படுகிறது. இந்த சாம்பலை தான் அருட்பணியாளர் இந்த வழிபாடுகளிலே கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து திரு அவையின் உறுப்பினர்களின் நெற்றியில் ஒரு சிலுவை அடையாளத்தை குறிக்கிறார். முன்பெல்லாம் மனிதனே நீ தூசி என்பதை நினைவில் கொள், தொடக்க நூல் இயல் மூன்று பத்தொன்பதாவது இறைவார்த்தை சொல்கிறது. இப்பொழுதெல்லாம் மனம் திரும்பி நற்செய்தியை நம்பு என்று சொல்லி பூசுகிறார். அதிலே சிறிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. முன்பெல்லாம் நீ மண்ணால் படைக்கப்பட்டவன், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்பதாக இருந்தது. இது வந்து துக்கத்தை காட்டுவதோடு மட்டுமல்ல, சாம்பல் புதன்கிழமையை கடைபிடிப்பவர்கள் கூடுதலான அர்த்தத்தையும் சேர்க்கிறார்கள். சாம்பல் புதனின் தோற்றம் அது எங்கிருந்து தோன்றியது? சாம்பல் புதன் கிறிஸ்தவம் அல்லாத பிறப்பிடத்தை கொண்டுள்ளது. கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தில் நைசியா கவுன்சிலில் கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கைகளில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் தவக்காலத்தை கொண்டாட நாற்பது நாள் உண்ணாவிரதம், அதாவது உண்ணா நோன்பு இருந்து இந்த காலத்தை கவுன்சில் நிலையான காலமாக தீர்மானித்தது அந்த நைசியா கவுன்சில். இந்த காலகட்டத்தில் கான்ஸ்டன்டைனின் குறிக்கோள் ரோமானிய ராஜ்யத்திற்குள் பிற மதத்தினரையும் கிறிஸ்தவர்களையும் அழகாக ஒன்றிணைப்பதாக இதை கருதினார்கள். நைசியா கவுன்சிலுக்கும் பிறகும் கூட தவக்காலம் தொடங்கும் தேதி இன்னும் கேள்விக்குறியாகவே இருந்தது. அது அறுநூத்தி ஒன்னாம் ஆண்டில்தான் போப் கிரகோரி அவர்கள் தவக்காலத்தின் தொடக்கத்தை இயேசுவின் உயிர்ப்பு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு முன்பு மாற்றினார். இந்த மாற்றம் ஆறு ஞாயிற்றுக்கிழமைகளை பண்டிகை நாட்களாக கணக்கிட்டு நாற்பது நாட்கள் உண்ணாவிரதம் இருக்க அனுமதித்தது. மொத்தம் நாற்பத்தி ஆறு நாட்கள் தவக்காலம். இது திரு அவையில் உள்ள உறுப்பினர்களின் நெற்றியில் சிலுவை வடிவத்தில் சாம்பலால் குறிக்கும் பாரம்பரியத்தை போப் கிரகோரி அவர்கள் தான் ஏற்படுத்தினார்கள். இந்த சாம்பல் புதனானது பைபிளில் குறிக்கப்பட்டுள்ளதா? இது எதிலிருந்து தோன்றியது? பைபிளுக்கு எதிரான சான்றுகள் இருக்கிறதா சாம்பல் பூசுவது என்று பார்த்தோம் என்றால், சாம்பல் புதன்கிழமைகளில் சாம்பல் பூசுவதை பைபிள் குறிப்பிடவில்லை. ஆனால் பைபிள் காலத்திலிருந்தே சாம்பலை பூசுவது, சாம்பலை தூவுவது பாவத்திற்கும் துயரத்திற்கும் அடையாளமாக இருந்து வருகிறது. பலமுறை நம்முடைய திருவிவிலியத்தில் இந்த சாம்பலும் தூசி பற்றி பேசப்படுகிறது. உதாரணமாக எஸ்தர் நூலில் நான்காவது அதிகாரம் முதல் இறை வார்த்தை நாம் பார்ப்போம். இப்பொழுது எஸ்தர் நூல் நான்காவது அதிகாரத்திலே மொர்தெகாய் தன் ஆடைகளை கிழித்துவிட்டு சாக்கு உடை அணிந்து கொண்டு தம்மேல் சாம்பலை தூவி கொண்டார் என்று நாம் வாசிக்கிறோம் பாருங்க. அதே போலதான் யோபு நாற்பத்தி இரண்டு ஆறை வாசித்தோம் என்றால் அதற்கான சான்றுகள் இருக்கிறது. அதே போல தானியேலும் இந்த சாம்பலையும் பற்றி குறிப்பிடுகிறார். அதாவது தானியேலின் நூல் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றில் இருந்து நான்கு இறைவார்த்தைகளை படித்தோம் என்றால் அதிலும் வருகிறது. அந்த காலகட்டங்களில் திருவிவிலியத்திலே தூசியிலும் சாம்பலிலும் மனம் திரும்புவது இது வந்து பெரும்பாலும் உண்ணா நோன்போடு சேர்ந்து இருந்தது. இந்த சாம்பலையும் பூசிக்கொண்டு தங்கள் உடைகளை கிழித்து கொண்டு உண்ணா நோன்பு இருந்தார்கள் என்று நம் விவிலியத்திலே பலமுறை படிக்கிறோம். மாறாக இயேசு கிறிஸ்து சொன்ன உண்ணா நோன்பு ஒரு மாறுபட்டதாக நாம் பார்க்கிறோம். அதாவது மத்தேயு நற்செய்தியிலே இயல் ஆறு பதினாறு முதல் பதினெட்டு வார்த்தைகளை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர் என்ன சொல்கிறார்? நம்ம மாய்மாலமாக, அதாவது ஒரு மாயக்காரனை போல நம்ம அப்படியே ஜபிச்சு நான் உண்ணா நோன்பு இருக்கிறது தெரியணுன்றதுக்காக வெளி அடையாளமாக செய்யாதீங்கன்றார். மாறாக இந்த இன்னைக்கு மனுஷர்கள் உபவாசிக்கிறது போல பெருமையாக நம்ம சொல்லிக்குவோம், நான் வந்து உண்ணா நோன்பு இருக்கிறேங்க, நான் வந்து கறி மீன் சாப்பிடாம இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் கடவுள் சொல்லுகிற உண்ணா நோன்பு வேறு. அவர் என்ன சொல்லுகிறார்? விகாரப்படுத்திக்காம முகத்தை, அதே சமயத்தில் நாம் அதாவது முகத்தை கழுவி தலைக்கு எண்ணெய் பூசி நம்முடைய அறை கதவை சாத்தி நம்முடைய அந்தரங்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பிதாவாகிய கடவுளை நாம் வேண்ட வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொடுக்கிறார். கூடுதலாக எசாயா நூலிலே நாம் வாசித்தோம் என்றால் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை மற்றும் ஏழாவது இறைவார்த்தை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே அவர் சொல்லுகிற உபவாசம் வேறு. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளாயா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணனைப் போல தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையும் சாம்பலையும் அணிந்து கொள்வது எனக்கேற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்று ஆண்டவருக்கு உகந்த நாள் என்று அழைக்கின்றீர்கள்? இல்லை, கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தெரிந்து கொள்ளும் நோன்பு என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லாத வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்பொழுது அவர்களுக்கு உடுக்க உடையை கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு என்று ஆண்டவர் கூறுகிறார். இயேசு தம்மை பின்பற்றுபவர்கள் உபவாசம் இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், வெளிவேடக்காரர்களைப் போல வெளிவேடமாக இல்லாமல், தங்களை பற்றியுமே கிறிஸ்தவர்கள் சிந்திக்காமல் வெளிப்படையாக சேவை செய்யும் வழிகளை சிந்திக்க வேண்டும். இதுதான் உண்மையான சாம்பல் புதன். நாம் தொடர்ந்து இந்த சாம்பலை பூசிக்கொண்டு தூய்மையான வழியிலே இது மனமாற்றத்தின் காலம் என்று உணர்ந்து மனமாற்றம் பெற்றவர்களாக வாழ இறைவன் நம்மை அழைக்கிறார்.